அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா டீ. அதுக்கு தேவையான பொருள் வந்து சுக்கு, ஏலக்காய், மிளகு, பட்டை, கிராம்பு, மல்லி. இந்த பொருளெல்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணி நான் டீ போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு கிளாஸ் டீக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் உங்களுக்கு நல்லா மணமாக சுவையாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். சுக்கு தூள் போட வேண்டாம், நம்ம எல்லாத்தையும் தட்டி வச்சுருக்கோம். சுக்கை அப்படியே போட்டு திரிக்க முடியாது. அதனால் நம்ம சுக்கு புறம் உரலில் வச்சு நம்ம நல்லா உடச்சி வச்சுருக்கோம். அதில் தூள் போட வேண்டாம், மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். தூள் போட்டால் சீக்கிரம் கரிஞ்சிடும். நம்ம எல்லாத்தையும் போட்டு லேசாக வறுத்தா போதும். லைட்டாக வாசனை வந்துச்சுன்னா போதும். அதோட நம்ம எடுத்துடலாம். நம்ம எல்லாம் திரிச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் டீ போடுறதுக்கு பால் வச்சுருக்கேன். அதனால் இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. அது கொதிச்சா தான் அந்த வாசனைகள் உரப்பு எல்லாம் நல்லா அந்த டீயோட இறங்கும். ஒரு ரெண்டு செகண்ட் கிடக்கட்டும். நம்ம இதை காற்று போகாத பாட்டிலில் ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிடுவோம். டீ போடும்போது ஒரு கிளாஸுக்கு அரை ஸ்பூன் போடுங்க, சரியாக வரும். நம்ம தேவையான சீனி, டீ தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டீ போடுற நேரம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தேவைக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக போட்டு வச்சுருங்க. நம்மளுக்கு இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு.
நம்மளுக்கு சுவையான டீ ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.